தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம்.
இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களின் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் அவர்களே மற்றும் இங்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து தலைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஏற்கனவே அருந்ததியர் அமைப்புகளின் கூட்டமைப்பு என்ற அமைப்பின் சார்பிலே கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தையும் பருவாய் என்ற கிராமத்திலே அஞ்சலியையும் செலுத்தியிருக்கிறோம். அப்படி வீர வணக்கம் செலுத்தப்படும் போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தோழர் இளங்கோ அவர்களிடம் பேட்டி காணப்பட்டது. அந்த பேட்டியிலே தோழர் இளங்கோ அவர்கள் அந்த பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்கள் என்று. அதற்கு அந்த பத்திரிகை நிருபர் கேட்கிறார், உண்மையான குற்றவாளிகளை நீங்களே கண்டுபிடித்து கொடுக்கலாம் இல்லை என்று கேட்கிறார். அந்த சமயத்தில் தோழர் இளங்கோ அவர்கள் சொன்னது, எங்களுக்கு நாங்க இப்பவே சோத்துக்கு இல்லாம சாத்துக்கு இல்லாம வீடு இல்லாம வசதி இல்லாம இன்னும் பட்டாயா கிட்ட அழைச்சுக்கிட்டு கிடக்குது, நான் எங்கனால முடியல, அரசாங்கம் இதுக்கு பார்த்து நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும், அரசாங்கமே இந்த நடவடிக்கை எடுத்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அதோடு தலித் தலைவர்கள் அனைவர்களுக்கும் கைத்துப்பாக்கி வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களை பற்றி இப்போது அவர் இறந்த பின்புதான் எங்களுக்கெல்லாம் அதிகபட்சமாக தெரிய வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் பத்தாயிரம் வழக்கறிஞர்களை அரசியல் அம்பேத் அரசியல் ஆளுமையான நம்ம வழிகாட்டிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வலியுறுத்தி இவரும் ஒரு வாழும் அம்பேத்கராக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் எஸ்சி எஸ்டி மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து அவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்தார். அதை பின்பற்றி ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களும் எஸ்சி எஸ்டி மக்களுடைய மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மற்றும் ஏழை மக்களுக்காக எல்லோரும் அறிவாயுதம் என்னும் கல்வியை எடுத்து அதிகாரத்தை கைப்பற்றுங்கள் என்று வாழ்த்துக்கள் கூறி அவர்களை வாழ வைத்து நீங்களும் வாழுங்கள், சட்டப்படி நம் சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளை பெற்றுத்தாருங்கள் என்று சொல்லி ஆயிரம் ஆயிரம் வழக்கறிஞர்களை, இளம் வழக்கறிஞர்களை, ஏழை எளிய மக்களை வழக்கறிஞர்களாக நியமனம் செய்திருக்கிறார்கள். அதற்குண்டான ஏற்பாடுகளை அவர் செய்து கொடுத்து எக்கச்சக்கமான வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்க் அண்ணன் அவர்கள் மறைந்து விட்டார். அவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் அவரை அடக்கம் செய்யப்பட்ட போது அந்த கூட்டம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே உலுக்கியது என்று கூறும் அளவுக்கு மிகப்பெரிய கூட்டம். ஆனால் எந்த ஒரு சித்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் நல்லபடியாக நடந்தது. ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள் புதைக்கப்படவில்லை, அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்குகள் அம்பேத்கர் வழியில் வந்து கொண்டே இருப்பார்கள். நமது சமுதாயத்தை மீட்டெடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.